சற்று முன் ரேஷன் கடையில் நடக்கும் கோல்மால்கள் மற்றும் ரேஷன் கடையில் நம்ம முதலமைச்சர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் அவர்கள் மற்றும் திரு ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படங்கள் அங்கே வந்து போட்டோவாக மாட்டியிருக்காங்க. அதை வைத்து இந்த வீர தமிழச்சி செய்த தரமான சம்பவத்தை நீங்களே பார்த்துட்டு மறக்காம பகிர்ந்துருங்க. உண்மையாலுமே நியாயமான கேள்வி. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரேஷன் கடையில் முதலமைச்சர் ஃபோட்டோவும் கலைஞர் ஃபோட்டோவும் இருக்குது. ஆனால் தப்பு கிடையாது, கேஸெல்லாம் போட மாட்டாங்க. இது அத்தியாவசியமான பொருட்களுக்கு, ஆண்களுக்கான அத்தியாவசியமான பொருட்கள் கடையில் மட்டும் நாங்கள் போய் வந்து முதலமைச்சர் ஃபோட்டோ ஓட்டா எங்கள் மேலே கைது நடவடிக்கை பண்ணீங்க. என்ன உங்கள் திராவிட மாடல்? எப்போ பார்த்தாலும் இங்கே சர்வர் இஷ்யூ, சக்கரை இல்லை, பருப்பு இல்லை, பாமாயில் இல்லை, இப்போ சர்வரும் கிடையாது. என்ன தான் இருக்கப்போ?
ரேஷன் கடை பாருங்க, ரேஷன் கடைக்கு வந்துக்கிறேன். ஒரு 5-6 வாட்டி வந்திருக்கோம். என்னுடைய கார்டு எடுத்து வந்திருக்கேன். ஆனால் சர்வர் ஒர்க் ஆகல, சர்வர் ஒர்க் ஆகலன்னு சொல்கிறாங்க. அவர் அதிகாரி கேட்டால் அவர் நாங்கள் என்ன பண்ணோம், சர்வர் ஒர்க் ஆனால் அவர் கொடுப்பேன்னு சொல்கிறாரு, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர்கிட்ட நம்ம சண்டை போட முடியாது. இந்த சர்வர் இஷ்யூவை பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து நேரடியாக வந்து பார்க்கும்போது ஆய்வு செய்யும்போது தெரியுது. அப்போ இதே மாதிரி தான் டெய்லியும் ஒரு பொதுமக்கள் வந்து அவதிப்பட்டு போகிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வெயிலில் வந்து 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 திரும்பி திரும்பி போகிறாங்க. தயவுசெய்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தயவுசெய்து கொஞ்சம் எடுத்து பாருங்கள், இது நல்லதாக இருக்கும். தயவுசெய்து பாருங்கள். நன்றி.
இந்த ரேஷன் கடையில் முதலமைச்சர் ஃபோட்டோவும் கலைஞர் ஃபோட்டோவும் இருக்குது. ஆனால் தப்பு கிடையாது, கேஸெல்லாம் போட மாட்டாங்க. இது அத்தியாவசியமான பொருட்களுக்கு, ஆண்களுக்கான அத்தியாவசியமான பொருட்கள் கடையில் மட்டும் நாங்கள் போய் வந்து முதலமைச்சர் ஃபோட்டோ ஓட்டா எங்கள் மேலே கைது நடவடிக்கை பண்ணீங்க. என்ன உங்கள் திராவிட மாடல்? எப்போ பார்த்தாலும் இங்கே சர்வர் இஷ்யூ, சக்கரை இல்லை, பருப்பு இல்லை, பாமாயில் இல்லை, இப்போ சர்வரும் கிடையாது. என்ன தான் இருக்கப்போ?